வணக்கம் மக்களே, மட்டன் மந்தி பிரியாணி வீட்லேயே சுவையாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? நான் சொல்கிற அளவெல்லாம் கரெக்டாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கஷ்டப்பட்டு செஞ்சால் சூப்பரான பிரியாணி சாப்பிட்லாம். 1/2 கிலோ அரிசிக்கு நான் 3/4 கிலோ கறி எடுத்திருக்கேன். முதல்ல எடுக்கும்போது நான் ஸ்பைசஸ்லாம் கம்மியாக எடுத்துட்டேன், அதனால் வீடியோ எல்லாம் கம்மியாக தான் இருக்கும். நான் சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. 1.5 ஸ்பூன் சீரகம், 1.5 ஸ்பூன் மிளகு, 6 ஏலக்காய், அந்த கருப்பாக இருக்கிறது பெரிய ஏலக்கான்னு சொல்லுவாங்க, அது 2 எடுத்துக்கோங்க. 1 இன்ச்சில் பட்டை 4 துண்டு எடுத்துக்கோங்க. 4 பிரிஞ்சில் கொஞ்சோண்டு கல்பாசி எடுத்துக்கோங்க, போதும். 8லேருந்து 10 கிராம்பு, அன்னாசி பூ 2, நான் வீடியோவில் 1 தான் வச்சுருக்கேன். தனியா 3 ஸ்பூன். ரொம்ப அதிகமாக தனியா எடுத்துடாதீங்க, அப்புறம் தனியா டேஸ்ட்டு தான் அதிகமாக தெரியும். ஜாதி பத்திரி ஒரு பூ முழுசாகவே எடுத்துக்கோங்க, 2 பூலாம் போட வேணாம், ஒரு பூ மட்டும் போதும், முழுசாக போட்டுக்கலாம். பிளேட்டில் ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். இந்த ஸ்பூனில் தான் நான் ஸ்பூனில் அளக்க வேண்டிய எல்லாத்தையும் அளந்து எடுத்துக்கிட்டேன். ஸ்பூன்லேயே எல்லாத்தையும் அளந்து எடுத்துக்கோங்க, அந்த ஸ்பூனில் அளக்க வேண்டியதெல்லாம். இப்போ இதெல்லாம் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். தனியாவை ஃபஸ்ட்டு தனியாக வறுத்துக்கலாம். அது நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்துட்டு மற்ற ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே அது கூடவே கொட்டி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. ஆற வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நர நரன்னு இருக்கக்கூடாது. கடையில் மட்டன் வாங்கும் போது கேட்டு வாங்குங்க, மந்தி பிரியாணி செய்ய போகிறோன்னா அப்போ தான் நல்ல பீசஸாக பெரிய பெரிய பீசஸாக போட்டு கொடுப்பாங்க. இப்போ மட்டன் மேலே பூசத்துக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 4 ஸ்பூன் மந்தி மசாலா, 1/2 ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு உப்பு, எலுமிச்சை சாறு பிழிஞ்சு விட்டுக்கோங்க. எனக்கு இவ்வளோ போதும், உங்களுக்கு தேவைன்னா அரை எலுமிச்சை பழம் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போது இதை ஆயில் விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணாதீங்க, ஆயில் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா மிக்ஸை வந்து இந்த மட்டன் பீசஸில் நல்லா தடவி விடுங்க. 2 சைடும் நல்லா தடவி விட்டு நல்லா ஊற விடுங்க. உப்பு வந்து கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா பிரியாணிலேயே நீங்கள் உப்பு போடுவீங்க. இந்த மட்டன் மந்தி பிரியாணிக்கு முக்கியமான தேவைன்னு பார்த்தீங்கன்னா காஞ்ச எலுமிச்சம்பழம் கிடைச்சா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா பச்சையாகவே போட்டுக்கலாம். அடுப்பில் டபரா வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் அரிசியை ஊற வைங்க, கரெக்டாக இருக்கும். பாஸ்மதி அரிசியை 1/2 மணி நேரம் ஊற வைக்கணும். இது 1/2 கிலோ அரிசி. இப்போ எண்ணெயில் வதக்கிறதுக்கு தேவையான ஸ்பைசஸ் பார்த்துக்கலாம். பிரிஞ்சி இலை 1, ஜாதி பத்திரி அரை பூ போதும், பட்டை 2 துண்டு 1 இன்ச்சுக்கு, கிராம்பு 4, ஏலக்காய் 2, பெரிய ஏலக்காய் 1, அதான் கருப்பாக இருக்குமே, கல்பாசி கொஞ்சோண்டு, ஸ்டார் பூ அன்னாசி பூ 1, மிளகு ஒரு 10. பிரியாணினாலே டபராவில் செஞ்சாதாங்க டேஸ்ட்டு. ஒரு டபராவை தூக்கி வைங்க, 4 ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அந்த ஸ்பைசஸை அப்படியே கொட்டி வறுத்து விடுங்க. சின்ன சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு 5லேருந்து 6 வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் வெங்காயம்னா 4 வெங்காயம் போதும். நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 5 பச்சை மிளகாய் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. கோல்டன் ப்ரௌனாக ஆக்கிடாதீங்க. 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா நைஸாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளியே தேவையில்லைங்க இதுக்கு. அடி பிடிச்சிடாமல் வதக்கிக்கோங்க. ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸ்டார்டிங்லேயே அடி பிடிச்சிட்டா பிரியாணி டேஸ்ட் வந்து கெட்டுடும். இப்போது அரைச்சி வச்ச மந்தி மசாலாவை 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 spoon red chilli powder. Already மசாலாவில் மிளகு சேர்த்துருக்கோம், அதனால் காரம் கூடும். அடிப்பிடிக்காமல் கிளறி விட்டுட்டே இருங்க. பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த அப்புறம் இந்த மசாலா தடவி ஊற வச்ச மட்டனை வந்து சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெயிலே வந்து இது லைட்டாக வேகட்டும். லைட்டாக வெந்த பிறகு அப்படியே எல்லா மட்டன் பீசஸையும் தனித்தனியாக திருப்பி விடுங்க. அதே போல் இந்த பக்கமும் நல்லா வேகட்டும். அரிசி தண்ணி அளவு பார்த்துக்கலாம். எந்த டம்ளரில் அரிசி அளக்குறீங்களோ அதே டம்ளரில் தண்ணி அளந்து எடுத்துக்கோங்க. எனக்கு 2 டம்ளர் அரிசி வந்தது. ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி. ஸோ 2 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி. ஒரு கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அளந்து வச்ச தண்ணியை ஊற்றி மட்டனை வேக வச்சுக்கலாம். எனக்கு ட்ரை லெமன் கிடைக்கல, அதனால் ஒரு துண்டு லெமன் மட்டும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். மட்டன் நல்லா வெந்துச்சான்னு செக் பண்ணி பார்த்துட்டு எல்லா மட்டனையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே தண்ணியில் ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். சப்போஸ் தண்ணி கம்மியாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி லைட்டாக தண்ணியை சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியை சேர்த்திங்கன்னா அரிசி குழஞ்சிரும். அரிசியை சேர்த்துட்டு லைட்டாக ஒரு கிளறு கிளறி சமன்படுத்திடுங்க. அப்புறம் தட்டு போட்டு மூடிடுங்க. இதுக்கப்புறம் கிளறக்கூடாது, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்ச மசாலாவை எடுத்து வச்ச மட்டன் மேலே பூசுங்க. மிக்ஸ் பண்ணி வச்ச மசாலா காலி ஆயிடுச்சுன்னா மறுபடியும் 2 ஸ்பூன் மந்தி மசாலா, 1/4 ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், லைட்டாக உப்பு, எலுமிச்சை சாறு, எண்ணெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மசாலாவை வந்து மட்டன் மேலே பூசி இது போல் ஒரு பேன் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். 2 சைடும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா ப்ரௌனிஷ் கலரில் வரும், சூப்பராக இருக்குங்க. ஸ்மெல்லும் டெக்ஸ்டரும் சூப்பராக இருக்கும். நீங்கள் டோராவின் பயணங்கள் பார்த்துருக்கீங்களா? அதில் டோரா கடைசியாக கேட்கும், உங்களுக்கு எந்த பகுதி பிடிச்சிருந்தது அப்படின்னு. அதுபோல் இந்த மந்தி பிரியாணி செய்யறதுல எனக்கு இந்த மட்டனை பொரிச்சு எடுக்கிற பகுதி தாங்க ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அந்த ஸ்மெல்லும் அந்த டெக்ஸ்டரும் சூப்பராக இருந்துச்சுங்க. இருங்க இருங்க, பொரிச்சு எடுக்கும் போதே சாப்பிட்றாதீங்க. அப்புறம் கடைசியாக பிரியாணிக்கு இல்லாமல் போச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மந்தி பிரியாணிலேயும் இதுவும் ஒரு டேஸ்ட்டு தான். இப்போ இன்னொரு பேன் வச்சு அதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம். பாதாமும் திராட்சையும் வந்து ஆப்ஷனல் தான், ஆனால் முந்திரி கட்டாயமாக வறுத்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். இங்கே மட்டன் ஒரு பக்கம் நல்லா பொரிச்சு எடுத்துகிட்டு இருக்கும் போதே பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் நடுவில் வந்து கிளறாமல் தான் இருந்தேன். அதனால் சூப்பராகவே நல்லா வெந்து வந்திருக்குங்க. அடுத்து அடுப்பில் ஒரு தோசைக்கல் எடுத்து வச்சுக்கலாம். அந்த பிரியாணி டப்பாவை அந்த கல் மேலே தூக்கி வைங்க. இந்த வறுத்து வச்ச முந்திரி இதில் சேர்த்து லைட்டாக ஒரு கிளறு, ஏன்னா அடியில் வந்து எல்லா மசாலாவும் கீழே இருக்கும். லைட்டாக ஒரு கிளறு கிளறி எல்லா மட்டன் பீசஸும் சைடில் அடுக்கி வச்சுட்டு சென்டரில் இடம் விட்டுருவோம். இது போல் ஒரு கறி எடுத்து அதை நெருப்பில் காட்டி நல்லா தீ மூட்டிக்கலாம். தீ மூட்டிட்டு அதில் ஒரு கிண்ணத்தில் போட்டு 1 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டால் புகை மூட்டமாகும். உடனே வந்து தட்டு போட்டு மூடி அது மேலே ஒரு வெயிட் வச்சுருங்க. 15 நிமிஷத்துக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணாதீங்க. 15 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பாருங்கள், சூப்பரான ஸ்மெல் வரும். அவ்வளோதாங்க, நம்ம மட்டன் மந்தி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நான் ஃபர்ஸ்ட் டைம் செய்யும் போதே எனக்கு சூப்பராக வந்துச்சு. இந்த மட்டன் மந்தி பிரியாணியில் சேர்க்கக்கூடாத முக்கியமான 2 பொருள் பார்த்திங்கன்னா, ஒன்று தக்காளி, இன்னொன்று தயிர். கட்டாயமாக சேர்க்காதீங்க, அதுதான் மந்தியோட ஸ்பெஷாலிட்டி. இப்போ சர்வ் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.